கடக ராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே யாருக்கிட்டையும் எந்த கஷ்டத்தையும் காட்டிக்கவே மாட்டீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்ச வரைக்கும், அதாவது கடைசி உயிர் இருக்கிற வரைக்கும் போராடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரகம் தாங்கய்யா நீங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவீங்க. முடியாத பட்சத்தில் விதியின் வழியில் நடக்கட்டும் அப்படின்னு விட்டுடுவீங்க. யாருக்கிட்டையும் எந்த உதவியுமே கேட்காம இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது kadagam மட்டுமே தான். ஏன்னா kadagam எல்லாருக்கும் உதவி பண்ணும், கடகத்துக்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை இப்போ வரைக்குமே போய்கிட்டு இருக்கு. நீங்க எந்த ஒரு வேலையை ஆரம்பிச்சாலுமே அதில் 1008 தடைகள் உங்களுக்குன்னே கிளம்பி வரும். அது வரைக்கும் அதே தொழிலையும் சரி அதே வேலையும் இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் நல்லா வாழ்க்கையில் ஓஹோன்னு வளர்ந்துக்கிட்டே இருப்பார். அவரை மாதிரியே நாமளும் இந்த தொழிலை ஆரம்பித்தா நாம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினச்சி ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குன்னே பல பிரச்சனைகள் தேடி வரும். ஏன்னா உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. நீங்கள் இதுக்கு காரணமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. நீங்கள் அனுபவித்த கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. அவ்வளோதான், ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய குலதெய்வத்தை கொஞ்சமாவது மனசில் நினைக்கணும். கடக ராசியில் இருக்கக்கூடிய 80% அன்பர்கள் எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் இப்போ வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை கொஞ்சம் கூட யோசிக்காமல் இருக்கீங்க ஐயா. அது வேண்டாம். இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய குலதெய்வம் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தயவு செய்து அந்த தெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சி அந்த தெய்வத்தை அழகாக அலங்காரித்து ஒரே ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத உங்களாலேயே கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் உங்களை தேடி வரப்போகுது. ஆடி மாதம் முடிஞ்சதுமே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. அவ்வளோதான். நீங்கள் பட்ட கஷ்ட காலம் முடிந்து இனிமே உங்களுக்கு பொன் வசந்தமான காலம் ஆரம்பிச்சிருச்சு. சந்தோஷமான மனசோட உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். குலதெய்வத்தை போய் ஒரே ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் திரும்பி வரும்போது அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தை உங்கள் கூடவே அழைச்சிக்கிட்டு வருவீங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்து சரியாக 8 நாள் கழித்து 9வது நாள் உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த சிவனின் ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த சிவபெருமான் முன்னாடி போய் ஒரு 10 நிமிஷம் தியான நிலையில் உட்காந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் சொல்லுங்க. நீங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்ந்துக்கிட்டே போவீங்க. இதில் எந்த விதமான தடையுமே வராது. பொதுவாக கடகத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த கெடுதலுமே நினைக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் நல்ல வழி, இந்த பாதையில தான் போகணும் அப்படின்னு 1க்கு 4 முறை சொல்லுவீங்க. உங்கள் பேச்சை கேட்கலையா, அவங்கள விட்டு நீங்கள் அவங்க கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் நகர்ந்து வந்துடுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு சாதுவான குணம் படைத்தவங்க தான் நீங்கள். ஆனால் சாது மிரண்டா காடே தாங்காது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உண்மை இருக்கு. உங்களை போட்டு ரொம்ப நாளாக மன உளைச்சல் ஆக்கிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெய்வத்தின் தண்டனை நாள் நெருங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குல தெய்வமே உங்கள் சார்பாக அவங்களுக்கு தண்டனையை வழங்கக்கூடிய நாள் ரொம்ப நெருங்கிடுச்சு. இனிமே நீங்கள் அவங்கள நினச்சி கஷ்டப்படவே வேணாம். உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ, உங்கள் மனசு புண்படக்கூடிய அளவுக்கு யாரெல்லாம், பொதுவாகவே கடகத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் வந்து அடிக்கவே மாட்டாங்க. ஆனால் வார்த்தையால் அடித்து கொன்னே போட்டுடுவாங்க. அந்த அளவுக்கு கொடிய சொற்கள் மட்டுமே தான் இது நாள் வரைக்கும் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருந்தது உங்களை சுற்றி இருக்கிறவங்களால. அவங்க அத்தனை பேருக்குமே உங்களுடைய குலதெய்வமும் அந்த மகேஸ்வரனும் தண்டனை கொடுக்கக்கூடிய நாள் நெருங்கிடுச்சு. இனிமே நீங்கள் அவங்கள பற்றி நினச்சி மன உளைச்சலுக்கு ஆக வேணாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக பெருமூச்சு விட்டுக்கிட்டு முன்னாடி நடந்து போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை தேடி உங்கள் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போச்சு. இத்தனை நாள் நீங்கள் பள்ளத்தில் விழுந்திருக்கலாம். இனிமே உங்களுக்கு எல்லாமே மேடு தான். ஒரு பள்ளம்னு இருந்தால் அந்த பக்கம் இன்னொரு மேடு இருந்தே ஆகணும்ல. உங்களுடைய வாழ்க்கை தரமே உயரப்போகுது. உற்றார் உறவினர் மத்தியில் உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது. இத்தனை நாள் யாருமே உங்களை மதிச்சே இருக்க மாட்டாங்க. உங்கள் பேச்சை ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் உங்களை ஓரம் கட்டி ஒதுக்கி தான் வச்சு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கோம். அந்த நிலைமை எல்லாம் மாறி உங்களை எல்லாரும் தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாட போகிறாங்க. நீங்கள் சொல்கிறது தான் இனிமேல் வேத வாக்காவே இருக்க போகுது. உங்களுடைய குடும்பத்திலையும் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே. கடகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்குற இடத்துல அவ்வளவு மன அழுத்தம். அந்த மன அழுத்தத்தை எல்லாத்தையுமே அந்த மகேஸ்வரன் கண்டிப்பாக நிவர்த்தி ஆக்கியே தீருவார். சிவபெருமானுடைய அருள் உங்கள் மேலே பட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் குலதெய்வத்தோட அருளை பெற்றுட்டு வாங்க. சிவபெருமானே உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக வந்து உங்கள் கூடவே நிற்பார். ஏன்னா அப்பேற்பட்ட உங்கள் ராசி அதிபதி ஆகிய சந்திரனையே அந்த மகேஸ்வரன் அவரோட சிரத்துக்கு மேலே வச்சிருக்காருங்கய்யா. அப்படி இருக்கும்போது இனிமே உங்களையும் அவருடைய தலைக்கு மேலே தூக்கி வச்சிருப்பாரு. நீங்க எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மனசுல சிவனை நினச்சிக்கிட்டு புதன்கிழமையில ஆரம்பிங்க. நிச்சயமா அந்த காரியம் கை கூடும். ஒரு நல்ல விஷயத்தை முடிவு பண்ணி நாம செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சா பல தடைகள் எல்லாம் இத்தனை நாள் வந்துகிட்டு இருந்தது இல்லையா? அந்த தடைகள் எல்லாம் விலகி நீங்க நினைச்ச காரியம் சீக்கிரமாவே நடக்கும். உங்களுடைய விருப்பம் படியே இனிமே உங்களுடைய வாழ்க்கை அமையும். அவ்வளோதான். நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுது. உங்களால் உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுது. இந்த ஆடி மாதம் முடிஞ்சதுமே உங்களுடைய கஷ்ட காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இனிமே நீங்கள் பட்ட கஷ்டத்தை திரும்பி படவே மாட்டீங்க. உடனே பல பேருக்கு இந்நேரம் ஒரு யோசனை வந்திருக்கும், அப்போ புதுசாக கஷ்டங்கள் வருமா அப்படின்னு. நிச்சயமாக வராது. உங்களுடைய குலதெய்வமும் அந்த மகேஸ்வரனும் உங்களுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது தெய்வம் எடுத்த முடிவு. அதனால எந்த விதமான தடைகளுமே இனிமே உங்களுக்கு இல்லவே இல்லை. நீங்க 8 திசையில எந்த திசையில நடந்து போனாலும் அந்த திசை உங்களுக்கான திசை. நிச்சயமா நீங்க நினைத்த காரியம் நடந்தே தீரும். இனிமே நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்க போகுது. தைரியமா இருங்க, இறை நம்பிக்கையோட இருங்க. தினமுமே எந்திரிச்ச உடனே உங்களுடைய பூஜை அறையில போய் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய குலதெய்வத்தோட நாமத்தை மனசுல உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. முடிஞ்சா ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து 3 முறை எழுதுங்க ஐயா. 3 முறை எழுதுங்க, அது போதும். அந்த தெய்வத்துக்கு நீங்க அந்த தெய்வத்தை பத்தி நினைச்சிட்டீங்க அப்படின்றது தெரியும். அதன் மூலமா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கீழே கமெண்ட்லையும் உங்களுடைய குலதெய்வத்தோட நாமத்தை பதிவிடுங்க. அதன் மூலமா இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான தெய்வங்கள் எல்லாம் கூட இருக்கா அப்படின்னு மற்ற ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். கடகத்துக்கு இனிமே ஜெயம் மட்டுமே தான். உங்களுடைய வாழ்க்கை சேஷ்டமா இருக்க போகுது. நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாலும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு இந்த காலகட்டத்தில் முடிவெடுங்க. பழசை போட்டு மனசுல குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. இனிமே பழசு நீங்க தயவு செய்து யோசிக்கவே கூடாது. என்னுடைய அன்பான கடக ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது ஒன்னே ஒன்று தான், பழசை யோசிக்காதீங்க. வாழ்க்கை உங்களுக்கு மாறிடுச்சு. ரொம்ப நாளாக நீங்கள் மனசில் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். தைரியமாக இருங்க. ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.